இந்த சமூகத்து மேலே எனக்கு மிகப்பெரிய கோபம் இருக்குங்க. என்ன கோவம் கேட்குறீங்களா? எதை பற்றி அப்படி தானே கேட்குறீங்க? பெரிய வித்தியாசமாக ஏதாவது பண்ணியிருக்கீங்களா, இல்லை மாறுபட்ட கோணத்தில் இது வரைக்கும் சொல்லாத ஏதாவது சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆனால் அவளை ஓடுகாலின்னு இந்த சமூகம் சொல்லுது. ஒரு பெண் அவளுக்கே தெரியாமல் சதியாலேயோ விதியாலேயோ தன் கணவன் இழந்துட்டா அவளுக்கு பேர் விதவை. ஏங்க இந்த பெண்ணுக்கு மட்டும் இத்தனை பேர் இருக்கு இப்படின்னு யாராவது நீங்கள் நினச்சி பார்த்துருக்கீங்களா? நான் நினச்சி பார்த்தேன். அதை நினச்சி பார்த்தோட விளைவு தான் என்னுடைய அடுத்த சமூக நாவல் உருவாயிருக்கு. அவரோட பேரை சொல்லலையா? சொல்கிறேங்க. ஆதி மொழியிலிருந்து அறவே நீக்கப்பட வேண்டிய சொற்களில் ஒன்றுதான் இந்த நாவலுடைய தலைப்பு. வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்ன திடீர்னு ஸ்ரீமதி காணொலியில் வந்திருக்காரு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இந்த மாதம் இறுதியில் நம்முடைய புது சமூக நாவல் வெளிவர இருக்கிறது. எந்த பதிப்பகத்திலையா? இது என்னங்க கேள்வி? எப்பவும் போல கௌரவ பதிப்பகம் தான். ஸ்ரீமதி மடமடன்னு வரலாற்று நாவல் எழுதி குவிச்சிட்டே இருக்கிறாரு. இது வரைக்கும் பதிமூணு நாவல் எழுதிட்டாரு, அதுவும் நாலே வருஷத்துல அப்படின்னு கேட்குறவங்க எல்லாரும் ஏன் சமூக நாவல் எழுதுறதே இல்லை? எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு சமூக நாவல் தான் எழுதியிருக்காரு ஸ்ரீமதி அப்படின்னு நிறைய பேர் என்னை கேட்டிருக்காங்க, என்னுடைய நண்பர்கள்ட்டையும் கேட்டிருக்காங்க. சமூக நாவல் அப்படின்னா சமூகத்தில் நடக்கக்கூடிய ஏதோ ஒரு பிரச்சனையை கருவா கொண்டு நாவல் எழுதுறதுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் எனக்கு அப்படி எழுதுறது பிடிக்காதுங்க. சமூக நாவல்ன்றது சமூகத்தில் ஏதாவது ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணணும், குறைஞ்சபட்சம் யாராவது ஒரு வாழ்க்கையில் அது ஒரு தூண்டுகோலா இல்லை ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணுற மாதிரி இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் இந்த நாலு வருஷத்தில் இப்போ நான் வெளிவர இருக்கிற சமூக நாவலோட சேர்த்து ரெண்டே ரெண்டு சமூக நாவல் தான் எழுதியிருக்கேன். எதை பற்றி அப்படி தானே கேட்குறீங்க? பெரிய வித்தியாசமாக ஏதாவது பண்ணியிருக்கீங்களா, இல்லை மாறுபட்ட கோணத்தில் இது வரைக்கும் சொல்லாத ஏதாவது சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக நான் அப்படி இல்லைன்னு அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா எத்தனையோ பேர் சமூக நாவல் எழுதிட்டு இருக்காங்க. எல்லா நாவலையும் நான் படித்தது கிடையாது, வாச கிடையாது. வாசகர்கள் நீங்கள் படிச்சிருக்கலாம். அதனால் நீங்கள் தான் என்னுடைய சமூக நாவலை படிச்சுட்டு என்ன வித்தியாசமாக இருக்குது, மாறுபட்டிருக்கா அப்படின்னு நீங்கள் கருத்து சொல்லணும். சமூக நாவலுடைய கதாநாயகி சந்திராங்க. சந்திராவோட வாழ்க்கையால் தான் நீங்கள் இன்னும் கொஞ்ச நாளில் பயணிக்க போகிறீங்க. சந்திராவோட வாழ்க்கையில் என்னென்னலாம் நடந்தது, அவள் அதை எப்படி கையாண்டா அப்படின்றதுடைய மொத்த கதையையும் இன்னும் கொஞ்ச நாளில் நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. இந்த சமூகத்து மேலே எனக்கு மிகப்பெரிய கோபம் இருக்குங்க. என்ன கோபம் கேட்குறீங்களா? ஒரு பெண் இந்த சமூகத்தில் சின்ன சின்ன தப்பு பண்ணால் கூட அவளுக்கு ஆயிரம் பேர் வச்சு இந்த சமூகம் அவளை அழைக்குது. உதாரணத்துக்கு சொல்லணும்னு வச்சுக்கோங்க, ஒரு பெண் அவளுக்கு பிடிக்காத ஒரு கணவனை பிரிஞ்சு வாழ்றான்னு வச்சுக்கோங்க, அவளுக்கு பேர் வாழா வெட்டி. ஒரு பெண் தனக்கு பிடிக்காத வாழ்க்கையை துறந்துட்டு இன்னொரு நபர் கூட அவ வாழ்க்கையை தொடங்கினான்னா அவளை ஓடுகாலின்னு இந்த சமூகம் சொல்லும். ஒரு பெண் அவளுக்கே தெரியாம சதியாலேயோ விதியாலேயோ தன் கணவன் இழந்துட்டா அவளுக்கு பேர் விதவை. ஏங்க இந்த பெண்ணுக்கு மட்டும் இத்தனை பேர் இருக்கு இப்படின்னு யாராவது நீங்க நினைச்சு பார்த்துருக்கீங்களா? நான் நினைச்சு பார்த்தேன். அதை நினைச்சு பார்த்தோட விளைவு தான் என்னுடைய அடுத்த சமூக நாவல் உருவாயிருக்கு. எவ்வளோ விஷயங்களை சொல்லிட்டேன். இதுக்கு மேலேயும் நான் எல்லாத்தையும் சொன்னேன்னா நாவலை படிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த மாதம் இறுதியில் கௌரா பதிப்பு வெளியீடாக என்னுடைய புதிய சமூக நாவல் வெளிவருது. நீங்கள் அதை படிச்சுட்டு போகும் போல தான் விமர்சனம் நீங்கள் சொல்லுவீங்க. இது ஒரு அறிமுக காணொளி தாங்க. நன்றி. புரியல, கூப்பிட்டீங்களா? சமூக நாவலோட பேரை சொல்லலையா? சொல்றேங்க. ஆதி மொழியிலிருந்து அறவே நீக்கப்பட வேண்டிய சொற்களில் ஒன்றுதான் இந்த நாவலுடைய தலைப்பு. புரியல புரியல. ஆதி மொழியிலிருந்து அறவே நீக்கப்பட வேண்டிய சொற்களில் ஒன்று, அதான் தலைப்பான்னு கேட்குறீங்களா? அது இல்லைங்க. அப்படி நம்ம நீக்கணும்னு ஒரு சொல்ல சொல்றோம் இல்லைங்களா, அதுதான் தலைப்பு. அப்போ நீங்க தலைப்பை சொல்லலையான்னு கேட்குறீங்க. ஆமா, விரைவில் நாவலோட அட்டைப்படம் வெளிவரும், அதில் தெரிஞ்சுக்குங்க. நன்றி, வணக்கம்.